கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பாவம்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு புரிய வச்சிருவாரியா? எப்போ பாவம் செஞ்சீங்க? ஏன்னா ஒரு பாவம் சொல்லுங்கள், நீங்கள் செஞ்ச பாவம், நீங்கள் செஞ்ச பாவம்.
எது வேலை மேலே என்ன தெரிஞ்சு அவங்க மனசு மனசு புண்படுற மாதிரி பேசியிருப்போம் யாருன்னா ஒருத்தர், அது ஒரு பாவம்.
இதை அவர் சொல்லி முடிச்சு நான் வரேன், உங்களாண்ட வரேன். மன அப்படிலாம் இல்லை, தெளிவாக சொல்லணும்.
வேலை செய்ய சொல்ல
நான் இந்த மாதிரி பேசி அவர் மனசை புண்படுத்தினேன்.
எடுத்தறிஞ்சு பேசிடுறோம் அவசரத்து கோவம்.
அதான் யாரை எப்போ எங்கே
வேலை செய்கிற ஆளுங்களை வேலை செய்ய சொல்ல அவங்கள வந்து தெரியாமல் எடுத்தறிஞ்சு வேலை செய்ய வெளியே வெளியே தெரியாமல் ஒழுங்காக செய்யல அவங்க வேலை, எடுத்தறிஞ்சு கொஞ்சம் கோபமாக பேசிடுவோம்.
ஆ தெரியாம ஆ எதுக்கு பேசுனீங்க கோவமான்னு கேட்டேன்.
அவங்க அந்த ப்ராப்பராக செய்யணும்.
அந்த வேலையை சரியாக செய்வார் தானே?
ஆமாம், சரியா செய்யணும்.
சரியாக செய்ய பேசுனது எப்படி பாவமாச்சு?
இல்லை அவங்க அதை
அப்படி பேசினா தான் அவர் சரியாக செய்வார் தானே பேசுனீங்க.
ஆமாம்,
அப்புறமா எப்படி அது பாவமாச்சுன்னு கேட்டேன்.
அவங்க அதை இதுவாக மனசு
அவங்க நினச்சின்னா நீங்கள் எதுக்கு பேசுனீங்க?
நம்ம கரெக்டாக இருக்கணுன்ட்டு தான்
அப்போ எப்படி பாவமாச்சு? அது நினைக்கிறதுனால பாவமாச்சா? நீங்கள் பேசுனது பாவமா? சொல்லுங்க, எனக்கு புரியட்டும்.
நினைக்கிறோம்.
ஆ அப்போ நினைக்கிறீங்கன்னா மாற்றிங்க.
நம்ம நினைக்கிறோம் அது மாதிரி பாவம் செய்யணும். ஆ,
பேசும்போது ஒன்றும் நீங்கள் பாவம் செய்யலையே, ஆனால் நோக்கம் தானே. எப்படி பாவம் நீங்கள்? உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க அடுத்தவங்க மனசை புண்படாமல் பேசணும்னு.
அதே மாதிரி போட்டு கொடுக்கறது,
போட்டு கொடுத்துனா போட்டு கொடுக்காதீங்க, தப்பு தானே.
அது மாதிரி பாவங்கள் எல்லாம் பாவங்களை வந்து பொதுவாக
அப்போ நீங்கள் தான் செய்யக்கூடாது. ஆமாம், தட்டாயம் தண்டனை உண்டு.
அல்லது செயலுக்கு தண்டனை அது. அப்போ அது பாவமா கன்சிடர்?
நினைக்கிறதுக்கே தண்டனை உண்டு. செய்ய வேணாம்,
அப்போ அது பாவம் இல்லைங்களா?
பாவம் தான்.
பாவம் இல்லைன்றது வந்து
பாவம் இல்லைன்னு சொல்ல வரல, நீங்கள் புரிஞ்சிக்காம செஞ்சீங்க, புரிஞ்சுக்கோங்க. முட்டாளாக இருந்தேன்னு சொல்லி சரியாயிடுங்க. எதனால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டுன்றாங்க? பாவ மன்னிப்புன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு மதத்தில் பாவ மன்னிப்பு தராங்க. எப்படி தராங்க? நீங்கள் அது அதில் அது உள்ள ஒரு ஆழமான உண்மை இருக்குது, உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. பாவ மன்னிப்பு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? எப்படி?
அவங்க அவங்க செஞ்ச ஒரு செயல் செயல் வந்து தப்ப தவறான செயல் செஞ்சுட்டு அவங்ககிட்ட பார்க்கறது பார்க்கறது மன்னிப்பு கேட்கறது.
ஒரு மனம் ஒரு மனம் இன்னொரு மனத்திடத்துல போய் முறையிடுது இன்னொரு மனங்கிட்ட.
திருந்திட்ட பிறகு.
நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு மனம் அங்கே பாதிரியார் தலைவர் அப்படிலாம் பார்க்காதீங்க, இயேசு கிறிஸ்துலாம் பார்க்காதீங்க. நான் இங்கே கனடாவில் ஒரு பெரிய சர்ச்சை பார்த்துட்டு வந்தேன். அவருடைய இதயத்தை எடுத்து மேலே வச்சுக்கிறாங்க, இதயத்தை அவர் உடம்பு கீழே வச்சுக்கிறாங்க, இதயத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. அதை ஃபோட்டோலாம் எடுத்து போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல.
ஏன்னா அவருடைய இதயம் அவ்வளோ பரிசுத்தமானது. எப்படி ரத்தத்தை சு தூய்மைப்படுத்திடுமோ இதயம் என்ன பண்ணும்? ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை ஆக்சிஜனோட என்ன பண்ணும்? ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிற இடம் வேறு இடம், அதை மிக்ஸ் பண்ணி அனுப்பும். சத்து பொருள்கள் உற்பத்தி பண்ணுற இடம் லிவரு, அதை மிக்ஸ் பண்ணி இப்போ இதை என்ன செய்யும்னா குற்றத்தை பாவத்தை அசிங்கத்தை தூய்மையாக்கி அனுப்பும். அப்படி ஒரு மனம் இருக்குது, நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அது இயேசு கிடையாது. எந்த மனம் தூய்மைப்படுத்த தகுதியானதோ அந்த மனதுக்கிட்ட போய் நீ சொல்கிற என்னான்ட்டே உன் குற்ற செயல்களை, நீ குற்றமாக நினைக்கிற செயல்களை சொல்கிற. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதன் பொருட்டு உங்களுக்கு அங்கே மன்னிப்பு வழங்கப்பட்டது, இனி என்ன பண்ணாத. புரியுதா? அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? நீ புரியாமல் செஞ்ச, இப்போ புரிஞ்சுக்கின, செஞ்சதுனால புரிஞ்சுக்கின, இனி என்ன பண்ணாத, செஞ்சியான்னு கேட்குறேன் நான். அப்போ பாவ மன்னிப்பு உண்டு. எப்போ எப்போ
புரிஞ்சுக்கணும்.
பாவம் செஞ்சிரு, தப்பா திருந்திக்கோன்னா இப்போ பிரச்சனை சரியாரு. இப்போ திரும்ப திருந்ததுக்கு சந்தர்ப்பத்தை செஞ்சு நினைக்கிற அப்போ இன்னொரு பாவம் செஞ்சுட்டு திரும்ப போய் என்ன பண்ணிக்கலாம்? நான்
மன்னிப்பு
தண்டனை இரட்டிப்புன்றாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? ஒருவன் இரண்டாவது முறை ஒரு குற்றத்தை செஞ்சால் தண்டனை அதிகம். ரெண்டு முறை எஃப்ஐஆர் போட்டால் குண்டாஸ் போட்டுருவாங்க.
Right, the deal is between me and all. எனக்கும் கடவுளுக்கும் உண்டான இதுதான் இது.
ஆமாம்மா,
இது நடுவில் நான் இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து
இல்லை அதை ஃபில்டர் பண்ண தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு. எனக்கு குற்றமானே தெரியல, தெரியாத பட்சத்தில் நீ போவே மாட்ட மன்னிப்பு கேட்க. தெரிஞ்சது எப்போ?
அங்க போகணுமா?
இருங்க வரேன். உங்களுக்கும் கடவுளுக்கும் டீல். உங்கள் மதத்தில் பிரச்சனை எங்கன்னு கேட்டால் கடவுளுக்கும் உனக்கும் டீல் இல்லை, இடைத்தரகர் வேலை செய்கிறான்.
ஆ, அதுதான்.
இருங்க வரேன். அதுக்கு ஒரு பேர் வைக்கிறீங்க சாத்தான்ட்டு. சாத்தான் இல்லை இது, நீ ஒத்துக்கினாலு கடவுள் டீலோட வாழல, நீ டீல் உனக்கு வந்து ஒப்பந்தம் சரியில்லைன்னு நீ நினைக்கிற, கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு நினைக்கிற. அப்போ சாத்தானை கூட உடன் உடன்படிக்கை ஏற்படுது, அதனால் தப்பு செய்கிற. ஒரு நாள் அங்கேருந்து விடுதலை அடைகிற, அதனால நீ திரும்ப ரட்சிப்பை தேடி அடைகிற. இவ்வளோ தான். சாத்தானை கூட போகாதவனுக்கு ரட்சிப்பே தேவையில்லை. சாத்தானா கூட போகாமல் இறைவனை கூட வாழ்கிறான்ல, அஞ்சு அறிவு வரைக்கும் ரட்சிப்பு தேவையில்லை. ஏன்?
தெரியாது.
வெரி குட். அது திருடில் எடுத்துக்கிச்சு. ஆனால் நீ ஒரு நாய் திருடுச்சுன்னு சொன்னியா அப்பனா? ஏன் சொல்ல? நாய் சாப்பிட்டுச்சு. முட்டாளுங்க சார் திருடு தின்னுவாங்க. எல்லாரையும் திருடுன்னு சொல்கிற மாதிரி நாய் திருடு நாயின்னு சும்மா நான் சொல்லுவாங்க. எந்த நாயும் திருடுறதுக்கெல்லாம் வரல. திருடுற நாய்ங்கெல்லாம் மனுஷன் திருட வந்தானா எப்படி இருக்கும் வீடு? ஒரு நாய் திருட வந்தா என்ன இருக்கும்? ஒரு திறந்த வீட்டில் நாய் பூந்துது, வீடு என்ன ஆகும்? பொருள்கள் எதனா, பணம் எதனா?
அதுக்கு தேவையானது
எலும்பு இருந்தால் கறி இருந்தால் இதுக்கும் அது பிரித்து திறக்க தெரிஞ்சால் தான் ஆச்சு. இல்லை பாத்திரத்தை மேலே வச்சிருந்தா எட்டி முடியுமானா தான் ஆச்சு. நீங்கள் கிச்சனை மேலே கட்டியிருந்தால் அதுவும் கிடையாது. குக்கர் போட்டு லாக் பண்ணியிருந்தா திறக்கவே தெரியாது. இன்னும் அந்தளவுக்கு அதுக்கு வரல. மனுஷன் வந்தால் என்ன ஆவான்? லாக்கரில் நம்பர் இருந்தால் கூட என்ன பண்ணுவான்? கேஸ் கட் பண்ணி உடைக்கிறதுக்கு பார்ப்பான். லாக்கரையே கூட தூக்கின்னு போயிடுவான். அப்படி தானே?
ஏடிஎம் தூக்கிட்டு போகிற மாதிரி.
சோறுலாம் எடுப்பான். யாரோ ஒருத்தர் தான் சினிமாவில் தான் பார்ப்பாங்க. கருணாஸ் பிரித்து தெரிந்து அதை குஷ்டி இதை குஷ்டி அது மாதிரி ரிலாக்ஸ்டாக ஃபோனை பண்ணி போலீஸ் ஸ்டேஷனையும் வர சொல்லி லாரியில் அதுலேயே ஏற்றின்னு எடுத்துன்னு போயிட்டு. இதெல்லாம் யார் தான் சாத்தியம்? ஆ அதான். அதனால் நீங்கள் சொன்னீங்கல்ல எனக்கும் கடவுளுக்கும் ஒப்பந்தம்னு, அந்த வார்த்தை நான் சொன்ன பேருக்கா முன்னாடியே தெரியுமா? ஆ அப்புறம் அப்போ அது கூட தானே இருக்கணும். மற்ற கூட ஏன் போனீங்க ஒப்பந்தம் போட்டீங்க?
இல்லை, அது அது பிடிக்காம தானே வெளியே வந்தேன்.
ஆ அப்போ தப்பு உங்களுக்கு தானே. ஏதேன் தோட்டத்துலேயே இருக்க வேண்டியது தானே. உங்களுக்கு அந்த ஏதேன் ஏதேன் தோட்டத்துக்கு கதையே தெரியாதே. ஏதேன் தோட்டம் கதைன்னா அன்றைக்கி நடந்த கதை கிடையாதுங்க, இப்போவும் நடக்கிறது தான். அதெல்லாம் உபதேசம். என்கிட்ட உபதேசம் வாங்கினா தான் அது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.